ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸு ரெடி ஆயிருச்சு. இது செய்ய வெறும் 5 நிமிஷம் இருந்தால் போதும். சூப்பராக நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்திருக்கு. இதில் எதில் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கிற மாதிரி. உங்களுக்கு தட்டில் சவுண்டு கேட்குது பாருங்கள், அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ப்ரெட்டு வச்சு ஈவினிங் டீ போகிற நேரத்துக்குள்ளார ஈஸியாக செய்கிற மாதிரியான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு 5 ப்ரெட்டு எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் இதுக்கு எத்தனை வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு நான் ஒரே ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ப்ரெட்டை நல்லா நம்ம பிச்சு போட்டுக்குவோம். பாருங்கள், ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இது எல்லாத்தையும் நம்ம பிச்சு போட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு பிச்சு போட்டுடலாம். இதுக்கு வந்து சைடு கட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் நம்ம அப்படியே நல்லா உதுத்து விட்டுடலாம். பாருங்கள், கையாலேயே நல்லா உதுத்து விட்டாச்சு. இதை வந்து மிக்சியில் போட்டு அடிக்கணும்னு தேவையில்லை. நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்டிங்கன்னா நல்லா பவுட்ரு ஆயிரும். ரொம்ப ஈஸி. ஏன்னா ப்ரெட்டுங்கிறப்ப கையில் ஊற்று விட்டாலே இந்த பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம ஒரு வெங்காயம் எடுத்திருந்தேன்ல, அதை நல்லா நீட்டாக வாக்கில் நறுக்கியிருக்கேன். இதை நல்லா உதுத்து விட்டு இதில் போட்டுக்குவோம். தனித்தனியாக வர்ற அளவுக்கு உதுத்து விட்டு போட்டுக்கலாம். நல்லா இப்படி பண்ணிங்கன்னா சிங்கிள் சிங்கிளாக வந்துடும். நீங்கள் ப்ரெட் எடுக்கிறத பொறுத்து வெங்காயத்தையும் கூட குறைச்சி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா இதில் கலந்து விட்டுடலாம். நல்லா ப்ரெட்டில் கலந்துருச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கடல மாவு போட்டுக்கலாம்.
மல்லித்தழை பொடுசாக நறுக்கியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சம் மொறுமொறுப்பாக வர்றதுக்காக ஒரு ஸ்பூனு அரிசி மாவும் ஒரு ஸ்பூன் கடல மாவு மட்டும் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் சோம்பு பவுட்ரு போட்டிருக்கேன். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு 1/4 ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள் போட்டுங்க, இல்லைன்னா பச்சை மிளகா போடுறதுனா போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம், ஏன்னா நம்ம கடல மாவுலாம் போடுறோங்கிறதுனால பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் நல்லா ஒன்றா வர்ற அளவுக்கு ஃபஸ்ட்டு கலந்துடலாம். கலக்கிறப்பயே உப்பெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு ரெண்டுலேயும் இல்லை ஈரத்தில் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா எல்லாம் நல்லா செட் ஆயிரும். வெங்காயமும் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இதில் இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி இப்படி தெளித்து தெளித்து ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டே ஊற்றிடாதீங்க, ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் கரெக்டாக வராது. அதனால் இப்படி பிசைஞ்சு பிசைஞ்சு விடுறதை பார்த்துக்கிட்டு இப்படி தண்ணி தெளித்து தெளித்து பாருங்கள். அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்மளுக்கு தண்ணி தேவையில்லை. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும். இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம் நீங்கள். இது கரெக்டான பதமாக இருக்கும். சப்பாத்தி மாவு இது மாதிரி வந்துட்டு, ஆனால் சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப கட்டியாக ஹார்டாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். இதில் கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம அந்த பிசைஞ்சு வச்ச மாவை உங்களுக்கு எந்த சைஸில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸுக்கு இப்படி வடை மாதிரி நம்ம தட்டிக்கலாம். இல்லை நீங்கள் அதை இப்படி பக்கோடா மாதிரி போடுறதுனாலும் போடலாம். இந்த மாதிரி பக்கோடா மாதிரி போடுறதுனாலும் போடலாம். உங்களுக்கு எப்படி விருப்பம்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, இப்போ போட்டுக்குவோம். இப்படி கிள்ளி கிள்ளி விட்டிங்கனாலே போதும். அடுப்பு நல்லா சூடு வந்துருச்சுன்னா லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இல்லைன்னா மேலே கருகி போயிடும், உள்ளார வெந்திருக்காது. இப்போ ஒரு சைடு வெந்திருக்கும், அப்படியே நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். நல்லா அந்த எண்ணெய் வந்து இதாகுது பாருங்கள், அது ஃபுல்லாக அந்த பபுள்ஸ் வர்றது நின்றுச்சுன்னா தான் மாவு நல்லா வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். நல்லா பெரட்டி பெரட்டி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இதே மாதிரி சிம்மிலேயே வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலேயும் செவந்திருக்கும், உள்ளாரையும் நல்லா வெந்திருக்கும், மொறு மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா பாருங்கள், நம்ம சிக்கன்லாம் 65லாம் பொரிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு பாத்திரத்தில் சவுண்டு கேட்குதா, அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குது. இது மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லா கோல்டு கலரில் சூப்பராக வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, சாப்பிடவும் நல்ல டேஸ்ட்டில் இருக்குது. இது வந்து நீங்கள் ரொம்ப நேரம் எண்ணெயில் போட்டு பொரிக்கணும் அப்படிங்கிற தேவையில்லை. ஏன்னா இது நார்மலாக நம்ம வெறும் ப்ரெட்டு தான். ப்ரெட்டுங்கிறப்ப ரொம்ப நேரம் எண்ணெயில் இருக்கணும்னு தேவையில்லை. சிம்மில் வச்சு எடுத்திங்கனாலே நல்லா கலர் வந்துடும்.
ரொம்ப கருகவும் விட்டுறாதீங்க. சிம்லேயே வச்சு கொஞ்சம் பொறுமையாக செஞ்சிங்க அப்படின்னா சும்மா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிமிஷத்துக்குள்ளாரே நல்லா பொரிஞ்சிரும். இது வேறு பெரிய லெவலில் நம்ம வந்து இதில் எதுவுமே போடலை. வெறும் ப்ரெட்டுங்கிறப்ப ப்ரெட்டு வந்து நம்ம ஏற்கனவே பேக் பண்ணதுனால வெந்து இதாக இருக்கிறதுனால சும்மா ஒவ்வொரு நிமிஷத்துலேயும் போட்டு போட்டு எடுத்து முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம டீ போடுற நேரத்துக்குள்ளார பிள்ளைங்க ஸ்கூல் விட்டெல்லாம் வர்றாங்க, காலேஜ்லேருந்து வர்றாங்க, இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கு செய்யணும் அப்படின்னா டக்குன்னு ப்ரெட்டு இருந்தால் மட்டும் போதும். டக்குன்னு ஒரு பக்கோடாவை நம்ம போட்டு கொடுத்து முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீட்டில் மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான 5 நிமிஷத்து ஸ்நாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்த்துக்கலாம்.